அனைவருக்கும் வணக்கம். கடந்த மூன்று நாட்கள் chavakachcheri வைத்தியசாலையானது இயங்கவில்லை என்பதை அனைவருக்கும் தெரிந்த விடயமே. அதனைத் தொடர்ந்து Dr.Arjuna அவர்கள் அவ்வைத்தியசாலையில் தங்கியிருந்ததாகவும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு அவரை கைது செய்வதற்காக போலீசார் வந்த பொழுது பெருமளவிலான மக்கள் அங்கு கூடி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்பு இன்று திங்கட்கிழமை அனைத்து மக்களும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அங்கே நிகழ்த்துகின்றார்கள். ஏனென்று சொன்னால் வைத்தியசாலை திரும்ப ஆரம்பிக்க வேண்டும், அதுடன் Dr.Arjuna அவர்கள் தொடர்ந்தும் அப்பணியிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி இவ்வாறு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கும் தருணம் எம்பி ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் மற்றும் மத குருக்கள் வந்து அங்கே நிலைமையில் என்ன நடக்கின்றது என்பதை பார்வையிட்டு Dr.Arjuna அவர்களுடனும் கலந்தாலோசித்து சென்றார்கள். இவ்வாறு இருக்கும் வேளை ஒரு மதிய வேளையில் பாலியம் பாராளுமன்றத்தில் இருந்து Dr.Arjuna அவர்களுக்கு ஒரு அழைப்பு வந்ததாகவும் பாராளுமன்றத்தில் இவ்விஷயம் கலந்தாலோசிக்கப்படுவதாகவும் அங்கே Dr.Arjuna வை வரவழைத்து அவரிடம் சேர்ந்து கலந்தாலோசித்து ஒரு முடிவு எடுப்பதற்காகவும் Dr.Arjuna அவர்களை பாராளுமன்றத்துக்கு அழைத்ததாக கூறி Dr.Arjuna அவர்கள் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறி மக்களிடம் வந்து தான் திரும்பவும் எம் எஸ் ஆக அவ்வைத்தியசாலைக்கு வருவதாகவும் பாராளுமன்றம் சென்று நல்லொரு முடிவுடன் திரும்பி வருவதாகவும் கூறிவிட்டு அவ்வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளார். அது தொடர்பான காணொலிகள் இங்கு இணை இணைக்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் பார்வையிடலாம்.
இப்போ என்னண்டா பார்லிமெண்ட்ல இப்போ இந்த பிரச்சனை அங்கே போய் கொண்டிருக்கு பார்லிமெண்ட்ல. ஓ ஓ ஓ
கொஞ்சம் கொஞ்சம் தூரம் ரெண்டு கேளுங்க.
பிரச்சனை வந்து இப்போ இன்றைக்குமே எல்லாரும் காய்ச்சி கொண்டு வந்தோம். என்னோட பிரசிடென்ட்லேருந்து எல்லாருமே காய்ச்சிட்டாங்க. அப்போ இப்போ வந்தப்போ நாட்டில் வேறு வேறு ஸ்ட்ரைக்கெல்லாம் போய் கொண்டு இருக்குது. அப்போ நாடு ஃபுல்லாக குழம்பிட்டான்னு சொன்னால் அது அது வந்து இப்போ ஒரு அரசியல் பிரச்சனையாக போயிருந்தானே. அதால் இப்போ என்ன சார் என்னட்ட கேட்கணும்னு சொன்னால் நீங்கள் அங்கே வாங்கோ, அங்கே கதைச்சிட்டு இப்போ என்ன லீவ் போட சொல்லியிருக்கணும். லீவ் போடுறது புத்தகம் இருக்கல அங்கே. அப்போ எங்களோட ஏஎஸ்பி சார் தான் வந்திருந்தவர். சார் வந்து எனக்கு ஃபுல் ப்ராமிஸ் தந்தவர். அதாவது வந்து நான் லீகலாக அந்த புத்தகத்தில் சைன் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ பிடி சாரோட கதைச்சு நான் அந்த அந்த ரெக்கார்டு முதல் நான் தந்திருக்கிறேன். பிடி சார் என்னண்டா நீ வெளியே போ உன்னை தெல்லத்துவம் தான் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார் சமன் பாத்திரன சார். பட் எனக்கு எங்கள் எங்களோட சார் எஸ் எஸ்எஸ்பி சார் சொன்னவர் என்றால் இப்போ இது கொஞ்சம் கூட பிரச்சனை என்ற பாடியால் பார்லிமெண்ட் அங்கேருந்து கோல் வந்தது எனக்கு. பார்லிமெண்ட்ல இந்த விஷயம் காய்ச்சி கொண்டிருக்கணும். நான் இப்போ வந்து சட்டப்படி இந்த செகண்ட் நான் தான் எம்எஸ். என்ன புத்தகத்தில் சைன் பண்ணல, இந்த இதை விட்டுட்டு போயில. இப்போ பிடி சமன் பாத்திரனை வந்து சார் சொல்லி கொண்டிருக்கேன்னு சொன்னால் தான் தான் எம்எஸ் சொல்லி கொண்டிருக்கிறார். அது வந்து கோர்ட்ஸ் தான் தீர்மானிக்கணும் யார் எம்எஸ்ன்றது. இப்போ நானும் இந்த விருப்பத்தை சொல்லி கொண்டிருக்கேன். நீங்கள் ஒரு சொன்னால் நீங்கள் தான் எம்எஸ் சொல்லி அதால இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்டை கதைக்கும் வரைக்கும் அப்போ நாங்கள் இப்போ நானும் நிற்க நீங்களும் கூட யாராவது ஒரு பிரச்சனை ஒன்று கூடி தச்சமயம் வந்து இதில் ஒரு ஆளுக்கு உயிரோடு வந்தால் என்ன அப்போ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு இதுக்கும் ஒன்றுமே நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த மூன்று நாள் பொறுங்க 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 நான் நான் சொல்ற காய்ங்க பொறுங்க பொறுங்க.
என்னண்டா
அதான் என்ன என்னோட
இல்ல
පුතා මේ මම මම තමයි නෙගෝෂියේට් කරේ පොඩි දෙමනේ කියන්න.
හරි.
ඒ
ඔව්, එතකොට මේ hospital එක ඇතුලේනේ. ඔතන මටත් හොඳ නෑ මේ ප්‍රශ්නයක් කරලා කය කෑ ගහන්න එපා. අපි පීස්ෆුලි හෙමින් කරමු. පැහැදිලිනේ? මම උදේ කිව්වනේ. මම කියලානේ ආවේ පැය දෙකෙන් වැඩේ කරනවා කියලා. රයිට්?
சார் சொல்றது சரி. எப்போ ஏனென்றால் இப்போ இது ஒரு hospital ராசா. hospital இல் இந்த இருபத்தஞ்சு பேரும் இப்படி செய்ததே மூன்று மூன்று நாள் செய்து சாவிட்டதே பிள்ளை. நானும் அதே பிள்ளையை விடக்கூடாது. මමත් ඒ වැරද්දක් කරන්න බෑනේ සර්.
බෑ බෑ බෑ. මේ hospital මේ ඩොක්ටර් නෑ බෑ.
ඒ කියන්නේ ඒගොල්ලෝ කරපු වැරද්දක් මමත් කරන්න බෑ.
சரி, நீங்கள் தான் திரும்பி எம்எஸ்ஆ வருவீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் எங்கட மக்களுக்கு?
எனக்கு அவன் வாய் வாய் மூலம் உத்தரவாதம் சொல்லியிருக்கணும். இதை பார்லிமெண்ட்ல கதைச்சு பிரசிடண்டோடையும் கதைச்சு சட்டப்படி நான் சுப்ரீம் கோர்ட்லயும் போனாலும் நான் தான் எம்எஸ்.
பொறுங்க, ஒரு கதைக்கணும், அவரை கதைக்கணும்.
මේක ඩොක්ටර් මේ ඩොක්ටර් මේ කියන්න මේක තීන්දුව තීරණ ගන්න පුළුවන් වෙන්නේ මේ මේ මේගොල්ලන්ට කාටවත් ගන්න බෑ. ගන්න වෙන්නේ මේ පාර්ලිමේන්තු එකෙන් හරි අමාත්‍ය ඇමතිතුමාට හරි තමයි මේ තීන්දුව තීරණ ගන්න. හරි ඩොක්ටර්?
මම කියන சார் சார் சொல்றாருண்டா, இப்ப பிடி சார் வந்து ஒரு நிமிஷத்துல நீ எம்எஸ்சில இருந்து போயிடலாம், சட்டம் இல்லை தானே. அது பார்லிமெண்ட்லயோ ஜனாதிபதியோ அல்லது வந்து நீதிமன்றத்திலேயோ தான் இதை காய்ச்சி யார் எம்எஸ் யார் எங்க போறது யார் பண்றது டிசைட் பண்ணலாம். இப்ப சட்டப்படி நான் தான் எம்எஸ். சட்டப்படி நான் சாருக்கு முன்னாலேயும் மற்ற இது இதுவும் தந்திருக்கிறேன். நான் எம்எஸ்ஆ லீவு போட்டுட்டு அங்க போய் கதைச்சு போட்டு வாரேன்.
ஓகே, சரி, எல்லாம் சரி. நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம், உங்களுடைய இது விடயத்தை ஏற்றுக்கொள்கிறோம். மற்றது வந்து நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒன்று தான். இந்த இன்றைக்கு இந்த போரா இல்லை, நாங்கள் அதை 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 இப்போ கேட்கல.
நான் செத்தாலும் இந்த இதுல வச்சு தானே அடிப்பேன், பயப்படாது.
இப்போ நாங்கள் கேட்கறது இன்றைக்கு இந்த மக்கள் உங்களுக்காக தான் போராட்டம் செய்து கொண்டிருக்கீங்க, நீங்கள் பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க.
இவ்வளவு நேரம் ஸ்டாண்ட் பையிலே நிக்கணும் உங்களுக்காக
நாங்கள் இப்போ சொல்றேன் என்னென்னா, எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மக்களுக்கு நீங்கள் இந்த போராடிய மக்களுக்கு ஒரு ஒரு நன்றியையும் நான் திரும்பி வருவேன் என்ற ஒரு உங்களோட வாயால்
ஓ நான்
உத்தரவாதத்தை.
ஒரு கூறிட்டு இந்த போராட்டத்தை நீங்க நிறைவு செய்யுங்க.
நான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
என்னில நம்பிக்கை வச்சு இந்த போராட்டத்தை நிறைவு செய்யுங்க, நான் திரும்பி உங்கள்கிட்ட வருவேன், எந்த பிரச்சனையும் இல்லை என்றதை நீங்க உங்களோட வாயால சொன்னா அவையல் ஓகே.
சரி, எனக்கு இது வரைக்கும் உங்களோட ஒருத்தர் முகமும் தெரியாதானே.
வெளியில வர தேவையில்லை, நீங்க உள்ளுக்க நின்று
வெளியில வெளியில வர தேவையில்ல சார். நாங்க எல்லாரும் கலைஞ்சு போகணும்.
சார் என்னடா உங்களோட முகம் சார் ஒரு தெரியும், உங்களோட
அதை நீங்கள்
மற்றது வந்து சார்
சேவையில
ඒගොල්ලෝ කියන්නේ මේ ඔක්කොම නවත්තලා කට්ටිය එනවලු.
சார் இன்னொரு கேள்வி
මට කියන්නලු මම මේ hospital එක නැතුව වෙන hospital එකේ ගිහිල්ලා වැඩ කරන්නේ නැහැ කියලා.
இல்ல
මේ hospital එක කියන්නේ.
அவர் என்ன அவருக்கு அடிச்சதும் கேட்கத்தானே வேணும்?
ඩොක්ටර්ද?
அவருக்கு அடிச்சதும் கேட்கத்தானே வேணும்?
ඔව් ඔව් මට
පොඩි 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 මොකද මොකද?
මේ වෙලාවට සර් ඒගොල්ලෝ ඔක්කොම නවත්තනවලු, කට්ටිය ඔක්කොම ගෙවල් වල එනවලු.
ඔව්.
මට කියන්නලු මම වෙන hospital වෙන
එතක වෙනස් වෙන්නේ නැහැ.
ஓ
එතන වෙනස් වෙන්නේ නැහැ.
ஓ அதை நீங்க
நீங்க ஏதாவது சொன்னீங்களான்னு சொன்னா உறுதிப்படுத்துறீங்களா?
நான் செத்தாலும் இது என்ற வீடடா.
හැබැයි මෙහෙමයි මෙහෙමයි පොඩ්ඩක් මේකත් කියන්න.
அத
சரிதானே வடிவா சொல்றேன்.
அப்ப என்னன்னு சார் உங்களை அவர் அடிச்சது வந்து
அதை நீங்க
ඩොක්ටර් මේ ඩොක්ටර් මෙහෙමත් කියන්න.
hospital
அத பிறகு அதான் பிறகு
ඩොක්ටර් ඩොක්ටර් මෙහෙම කියන්න.
நான் இது என்ற வீடு மச்சான். அந்த குவார்டர்ஸ்ல நான் தனியா மூன்று பிள்ளைய வச்சுக்கொண்டு தனியா இருந்தேன். நான் இப்ப மூன்று பேர் மூன்று பேர் பிள்ளைய வச்சுக்கொண்டு இது என்ற வீடு, இது என்ற ஊர், இது நான் பிறந்தது இங்க. நான் என்ன பாடுபட்டாதப்போ திருப்பி இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து எம்எஸ்ஆ இருப்பேன். சரிதானே?
சார் நான் சொல்லுங்க
அந்த உறுதியை
எந்த சனத்துக்கு எந்த
அந்த உறுதியை நீங்க பப்ளிக் கொடுக்கணும். என்னன்னு சொல்லி சொன்னா நேற்று எட்டு மணில இருந்து
பப்ளிக்கு நான்
One more, doctor, one more point.
உங்களுக்காக ஸ்டாண்ட் பையா நின்றது அந்த பப்ளிக்.
பப்ளிக் வந்து எனக்கு செய்த உதவியை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன்.
சரியோ?
Doctor, doctor,
ஏண்டா
சட்டப்படி என்ன திருப்பி வர வர பண்றதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க.
அதான் அது அது
doctor, one more point.
விளங்கிச்சா உங்களுக்கு?
நீ உங்களோட டிமாண்ட் என்னவோ அது எங்களுக்கு வெய்யுங்க, பொதுமக்களுக்கு வெய்யுங்க.
பொதுமக்கள்கிட்ட பொதுமக்கள் கேட்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லாம
நாங்கள் எங்களால இயன்ற அளவு நாங்கள் அதை தீர்ப்போம்.
நான் விலத்தி போறேன்.
இப்ப கலைஞ்சு போக சொல்லி
පොඩි doctor, one more point. Doctor, පොඩි පොඩි පොඩි.
அதை நீங்க
One more point.
මෙහෙම කරමු, ඩොක්ටර්ට කාර් එකේම යන්න ගිහලා ගේට්ටුව අරලා ගේට්ටුව එළියට වාහන දාපුවාම මෙගාෆෝන් එක ඩොක්ටර් අතට දැම්මොත් කතා කරන්න.
ඔව්. ඔව්. දෙමු ඩොක්ටර් කියන්නේ. රයිට්, ඕකේ හරිනේ.
කියලා
අනේ අනේ
அப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க.
පොඩි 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 පොඩි.
காருக்கு இருந்தா
නෑ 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 කාරේ නෑ කාරේ පුතා.
இல்ல சார், இவர் காருக்கு இருந்தா ஆக்களுக்கு இவர் தெரியும்.
නෑ කාරේ බයිනවා, කාරේ බයිනවා, කාරේ බයිනවා.
அப்ப அவங்க காரை மறைச்சு வச்சுருப்பாங்க. அப்ப ரங்கி
பொதுமக்கள் ஒபே பண்ணலாம் மாதிரி போடு.
வெளியில வர
පොඩි පොඩි
மத்தியாக்கெல்லாம் கதைக்கணும் நிப்பாட்டு. நான் சொல்றேன்.
පොඩි මම කියන පොඩි මම මම කියන ගන්න පුතා, මම කියන ගන්න.
கொஞ்சம்
රයිට්, මම පොඩි මම කියන ගන්න පොඩ්ඩක් ඩොක්ටර් මම ඩොක්ටර් කියන්න.
நான் சொல்றேன் நிப்பாட்டுங்க, ஒரு கதைக்கிற நிப்பாட்டுங்க.
ඩොක්ටර් අහන්නකෝ.
இப்ப என்னன்னா இந்த சனமும் சரியா நீங்க வெளிக்கிறன்றதுல விருப்பம் இல்லை தானே சனமில்லாது. நீங்க இப்ப செய்ய வேண்டியது இது இந்த ஒரு தரம் நாங்க வரையில நீங்கள் உள்ள வெளியில போக வேண்டாம். சரிதானே? கேட்டுக்குள்ள ரெண்டு சனத்துக்கு நான் அந்த கேண்டிஸ் கொடுத்தெல்லாம் உங்களோட நிலவரத்தை இதை சேருக்கு வடிவா சொல்லுங்க.
நீங்க சொன்னீங்க.
நான் ஒரு தரம் பரவாயில்ல, இல்லாட்டி போக மாட்டேன்.
හරි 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 පොඩ්ඩක් ඉන්නකෝ. දැන් මම පොඩ්ඩක් ඩොක්ටර් නෑ නෑ පොඩ්ඩක්
சார் சொன்னா சரி போடுவாங்க.
දැන් මේක හොඳ කියන්න. මම ඇවිල්ලා දවස් තුනයි. දවස් තුනෙන් ඇවිල්ලා මම ඉස්සෙල්ලාම ආවේ මේ කට්ට ගන්න. රයිට්, හරි ඩොක්ටර්. එතකොට මේගොල්ලන්ට මම උදේ ප්‍රොමිස් කරා පැය දෙකකින් තුනකින් මම ඉවර කරනවා කියලා. රයිට්. ඔය ඩොක්ටර් ළඟට ඇවිල්ලා ඩොක්ටර්ත් බොහොම ළඟ වෙලා සහෝදරයා වගේ කතා කරලා කතා කරලා වැඩ කරා.
තාත්තා වගේ කතා කරලා
එතකොට රයිට්, නමුත් ඕගොල්ලෝ ඕගොල්ලෝ මම කියන එක ආවේ නැතුව පාර වහගෙන හිටියා. රයිට්. පාර වැහුවොත් ආයි මහ ජනතාවට නෑ නෑ නෑ. නමුත් ඒක ප්‍රශ්නේ නෑ ආයි මහ ජනතාවට. මම මම උසාවියට ගියා නම් ඕගොල්ලෝ මේ අවුරුද්දම උසාවියට හැම මාසෙම උසාවිය යන්න වෙනවා. රයිට්. එතකොට උසාවි ගියොත් එහෙම ඕගොල්ලන්ට රට යන්න බෑ, ට්‍රැවල් බෑන් අරවා මේ ඔක්කොම ප්‍රශ්න වෙනවා. අපි මම එහෙම කරේ නෑ. මම එහෙම කරේ නෑ.
මං කියන සර් මේක මේ ඩොක්ටර්ස්ලා ඩොක්ටර්ස් ஒருத்தருமே வரையில நீதிக்கு போலீஸ் வந்து எப்பவுமே எங்களால வந்தது தானேடா போலீஸ். போலீஸ் வந்து எனக்கு ஒன்றுமே செய்யல. எனக்கு பிழை செஞ்சது வந்து டாக்டர்ஸும் அந்த பிடியும் மட்டும்தான். போலீஸ் ஒ- ஒன்றுமே செய்யல.
எங்களுக்கும் ஒண்ணும் செய்யல.
போலீஸ் சொல்றதுக்கு அதான் அதான் போலீஸ் சொல்றதை கேட்பாங்க.
நூறு வீதம்
அப்ப
One one more thing, one more doctor කියන්න මේ කට්ටියට මට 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 තේරෙන කියන්න අපේ රටේ හැමදාම පොලිසිය මහජනතාවත් එක්ක තරහ වෙන්නේ වෙන කට්ටියගේ ප්‍රශ්න වලට.
සර්, මං කියන කාරණේ. ඔව් අන්න ඒක තමයි.
ඩොක්ටර් පොඩ්ඩක් කියන්න.
சா- சாதாரணமாடா போலீஸ்ன்றது கடமையை தான் செய்யறது, சரிதானே? போலீஸ் வந்து வேற யார்ட்ட உந்துதலால தான் சொல்லி பணத்துக்கு கூட செய்யறேன்னு சொல்லி போலீஸ்காரன் மனுஷர் தானே மச்சான். எந்த அப்பாவும் ஒரு போலீஸ் தான். මං කියන කාරණේ හරි. මගේ තාත්තත් පොලිසියේ.
මගේ තාත්තත් පොලිසියේ.
අන්න ඒක තමයි. මං කියන්නේ මේගොල්ලෝ ඔයගොල්ලෝට ගහලා අන්තිමට ඔයගොල්ලෝ මේගොල්ලෝ තමයි මේ කුසාව යන්නේ, වෙන කවුරුත් යන්නේ නැහැ.
අපි තරහයි.
ඒ නිසා පොලිස්ට සපෝට් එකක් දෙන්න, පොලිස් வந்து நல்ல சப்போர்ட் ஒன்று கொடுங்கோ. நான் போறது வந்து பார்லிமெண்ட்ல இந்த விஷயத்தை கதைச்சு ரெண்டு ஒன்று திருப்பி வாரத்துக்கு எனக்கு இந்த நான் ஒன்று சொல்றேன் கடைசியா, இந்த hospital இல்லையண்டா நான் விட்டுட்டு வெளிநாடு போனேன்.
அது செய்யணும்.
சரிதானே?
அது அது
ஸ்ரீலங்காவில வேலை அட்மினா வேலை செய்ய மாட்டேன், டாக்டரா வேலை செய்ய மாட்டேன்.
இது இருந்தால் இங்க வராட்டி
நீங்க கண்டுபிடிச்ச අපි එළියට එක්කන් යනවා.
கொஞ்சம் இருங்கோ.
රයිට්.
இப்ப ஒரு தரம் இதுல வர மாட்டோம், சரிதானே?
මයර
இதுல உள்ள ஒரு தரம் வர வேண்டாம். டாக்டர் மட்டும் நான் மட்டும் கூட்டிக் கொண்டு ஒரு போலீஸ் சேரும் வரட்டும்.
இங்க அண்ணா அப்படி இல்லாம போ.
අපි hospital ප්‍රෙමිසස් ඇතුලේ මේක ඉල්ලීගල්.
வெளியேற்றி டாக்டர் ஓகே, என்ன மாதிரி
ඒක තමයි. මමත් යනවා. මමත් යනවා. ඔව්. ඔව් මමත් යනවා.
டாக்டர் இதுல நீங்க மட்டும் காரை நிப்பாட்டு பண்ணி சரத்தோட காய்ச்சி தான் மிச்சம். சரிதானே? ஓகே, என்ன
මේක මේ තම්බි තම්බි
சரி,
முன்ன கேட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா வைத்தியர் வந்து வைத்தியசாலையிலேருந்து வெளியால் போக போகிற வாகனத்தில் ஏறி வந்து கொண்டிருக்கிறோம்.
மெயின் கேட்ல போ.
பாருங்க, மக்கள் எல்லாம் அப்படி கேட்டில் பார்த்து கொண்டு நிற்கிறோம் அந்த கேட்டுக்களால்.
ஆமா, என்ன சார் நான் கொடுத்துருக்கலாம்.
මං කියන මිනිස්සු පවුනේ සර් මට තප්පරේ දෙන්න මිනිස්සුන්ට මං ඇත්ත කියන්නම්. මිනිස්සු මං කිව්ව වචනයක් කිව්වොත් ඉන්නේ නැහැ සර් මෙතන.
எங்களுக்கும் அதுதான் தேவை. ஏன்னா அதுக்கு தான் இவ்வளவு சிரமம் நிக்கிறோம்.
எனக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கதைக்கத்தாங்க. ஒரு நிமிஷம். அடே இல்ல உண்மையாவே பாசம் ஒரு நிமிஷம் சத்தம் போடாதீங்க.
Silent silent.
அப்போ எங்க உண்மையாவே பாசம்ண்டா ஒரு நிமிஷம் எனக்கு கதைக்க விடுங்க. அடே நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகரத்துக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்க, சரிதானே? நான் அது என்ற உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். எனக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லியிருக்கணும், இந்த பிரச்சனைய பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும், சரிதானே? அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கணும். அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம்னு சொல்லியிருக்கணும். அப்ப சரிதானே? இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலையேன்னு சொன்னா என்னால இதை வின் பண்ண இயலாது, சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த hospital இருந்த நான் ஒருத்தரை கூட சாவிடையில. ஆனா இருபத்தஞ்சு டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க நின்றவே செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் ஜோதினா எந்த கையால ஒருத்தரும் சாகக்கூடாதுன்னு மூன்று நாள் நான் சாப்பிடவா தான் பார்த்தேன். நான் உண்மையாவே இல்ல உங்களுக்கு அன்பு இருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதைச்சவர். அப்போ நாங்களும் தொழில் செய்யறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே இப்ப இந்த ஒரு பிரச்சனை ஆகினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ் என்றது எங்கள ஒரு ஆக்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே யூனிஃபார்ம் போட்டு நிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க. போலீஸ் சொல்றது என்னடேன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு பார்லிமெண்ட்ல போய் கதைச்சு கதைச்சிட்டு வாங்க டாக்டர்னு சொல்லி அங்க அங்கேயும் என்னோட எல்லாருமே கதைச்சு நான் பெரியாக்க நான் பேர் சொல்லல. அங்க வாங்கோ, இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டு இருக்கு இந்த விஷயம், அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம். ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றே ஒன்று சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன், சரிதானே? அது வேற. நான் போம் போய் பார்லிமெண்ட் இப்பவும் அப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். விளங்குதா உங்களுக்கு? நீங்க நிக்கிறீங்க தானே, நீங்க நிக்கிறீங்க தானே, என்ன கொண்டு விட மாட்டீங்க பவனியாக்கங்கால. அடே நான் இந்த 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 வரைக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல. என்னட்ட வந்து வேட்டவ போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸாருக்கு இன்னும் ரெண்டு பேரை பாதுகாப்பு போடும் கொண்டு என்ன நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. முப்பது வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்க ஒரு நாள் அழிஞ்சு போகல, நாங்க திருப்பி எழுவோம். எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு ஐம்பதினாயிரம் மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளை வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுமோ, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க. சரிதானே? நான் போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா கொண்டு விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியல் வேறதெல்லாம் கேட்கல. நான் டாக்டராவே சாவணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான், சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் கங்கா செத்தா பொடியை கொண்டு வந்து சாவச்சில் நடுவுல வச்சிருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது, சரிதானே? சரி, அப்ப ஒருத்தரும் ஒரு சின்ன குழப்பம் போலீஸுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. நீங்களா வேணா பாதுகாப்பு தந்து போக விடுங்க. என்னல உண்மையாவே அப்போ ஒரு பிரச்சனையும் இல்ல. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க. அவன் என்னோட உண்மையாவே அவன் என்ன அடே உண்டுல இருந்து பாருங்க, இந்த மூணு நாள் நான் போயிருப்பேன், அப்பயே போயிருப்பேன். முடிஞ்சே செய்வாருன்னு சொன்னான்டா. வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்துப்பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்துப்பார். யாழ்ப்பாண தமிழ்டா, அதால நான் சொன்னேன். உங்களுக்கு.
No, I thank you, Doctor God bless. Doctor, you can come back anytime.
ஏன்னா இந்த வேளையில இந்த எங்களுடைய வைத்திய சாலை உத்தியோகத்தர்கள் எல்லாருக்கும் இதை நாங்கள் நின்று நாங்கள் எல்லாருக்கும் டாக்டர் சொன்ன ஒரு உத்தியோகத்தர் முழு பேரும் எங்களுக்கு பூரண ஆதரவு உண்டு.
අනේ කියලා මට
அந்த உங்களை நம்பித்தான் நாங்க இவ்வளவு பேர் இருந்தா உங்களை நம்பி மட்டும்தான் டாக்டர் மேல நம்பல, உங்களை எல்லாரும் நம்பித்தான் நாங்க இந்த உத்தியோகத்தர் அவ்வளவு பூரண ஒத்துழைப்பு எடுத்திருக்கிறார்.
ගේට් තම්බි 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 ගේට් තම්බි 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 ගේට් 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 ගේට්
மாம்பழம்
நான் திருப்பி வருவேன். நான் என்ன வேற ஒரு hospital லையும் வேலை மாட்டேன். நான் ப்ராமிஸ் பண்ணி சொல்ல இல்லாட்டி நான் சும்மா போய் நூறு ரூபா வேலையை கொடுத்து நான் வெளிநாடு போயிடுவேன்.
හරි තම්බි ගේට් මල්ලි මල්ලි තම්බි තම්බි ගේට් ගේට්.
நான் உயிரோட இருக்கும் வரைக்கும் வேற ஒரு hospital லையும் வேலையை மாட்டேன். வந்தா chavakachcheri hospital. நீ செய்த நான் எந்த தமிழ் மக்கள் செய்த உதவியை வாழ்க்கை மறக்க மாட்டேன். நான் பார்லிமெண்ட்ல போய் வின் பண்ணி கொண்டு வரேன்.
ஃபோன் பண்ணுவேன். ரைட், நாங்கள் இங்க இறக்குவோம், பார்லிமெண்ட் இறக்குவோம்.
எந்த ஆளுக்கும் ஒரு பிரச்சனையும் நடக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். சரிதானே?
எந்த கட்டத்திலே கொண்டு முசிக்கொள்ளும்.
என்னால போய் ஒரு உயிருக்கும் போகக்கூடாது. இவங்க சும்மா ஆக்களுக்கு அடிச்சு ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன காய் என்னால இது வரைக்கும் ஒருத்தருக்கும் பாதிப்பு வரையில தானே முழுக்க பாதுகாத்துறான் தானே நான்.
ஓகே ரைட், ஓகே ஓகே.
මොකද මේ මම මෙතන මේ මහත් මම පස්සේ ගන්නම් සර් කොල්ල විනාඩියක් දෙන්න සර් මෙයා හදලා.